நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நீலம் பதிப்பகம் சார்பாக என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வை கலந்து கொண்டு சிறப்பிக்க ஒப்புக்கொண்ட மூத்த தலைவர் டி கே தோழர் டி கே ரங்கராஜன் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும், சமூக நீதி கண்காணிப்பு குழு உறுப்பினராக உள்ள சா தேவதாஸ் அவர்களுக்கும், நிகழ்வுக்கு வருகை தரவுள்ள வழக்கறிஞர் பத்மநாபன் அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஜெயபாலன் அவர்கள் வந்து நான் ஒரு நீண்ட காலமாக தொடர்ச்சியாக கவனித்து வருகின்ற ஒருவர். எதன் அடிப்படையில் என்றால், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூ நூறாண்டு கால தலித் அரசியலினுடைய ஒரு வரலாற்றில் பாபா சாஹேப் ambedkar இனுடைய வருகைக்கு பின்னால் அவருடைய அரசியலை முன்வைத்து பௌத்தத்தையும் அம்பேத்கரியத்தையும் முன்னெடுத்து செல்லக்கூடிய ஏராளமான ஆளுமைகள் நம்மிடையே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் அங்கீகாரத்திற்காக வேலை செய்தவர்கள் கிடையாது. வட்டார ரீதியாக தமிழ்நாடு முழுக்க பல பகுதிகளிலே, பல மாவட்டங்களிலே, அரக்கோணம், திருவள்ளூர், சென்னை, ம மதுரை, இது மாதிரி எல்லா பகுதியிலுமே வந்து ஒரு தீவிரமான அம்பேத்கரிஸ்டுகள் அவங்கவுங்களுடைய பகுதிக்கு தகுந்த அரசியலை அவங்க நிறைய பேர் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. நிறைய நூல்கள் அப்பத்திலிருந்தே ஒரு தலித்துகள் வந்து எப்பொழுதுமே கல்விக்கும் அறிவு பணிக்கும் வந்து மிகுந்த நெருக்கமாக உள்ளவர்கள். இன்னைக்கு வந்து எவ்வளவோ இதழ்கள் நடத்தப்பட்டு வந்திருக்கிறது. அதெல்லாம் நமக்கு இடையில காணாமல் போயிடுச்சு. இப்போ தான் வந்து அந்த இதழ்களினுடைய தொகுப்புகள் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்காலர்ஸ் வந்து நிறையா தொகுத்து வெளியிடுறப்ப தான் இவ்வளோ பெரிய காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய வேலைகள் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அது எதுவுமே வந்து ஒரு பெரிய பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட நூலோ அல்லது வந்து ஒரு அதிக அளவில் சர்க்குலேட் பண்ண நூலோ அது கிடையாது. அவங்க வந்து தான் நம்பின அரசியலுக்காக, தான் நம்புகிற கோட்பாட்டுக்காக எந்த ஆளுமையை தலைமை ஏற்று அவர்கள் இந்த சமூகத்தை வழிநடத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அதை நம்பி அது எந்த அளவு போய் சேரப்போகிறது என்பதை பற்றி எந்த கவலையும் படாமல் நிறைய வேலைகள் செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வந்து எதன் பொருட்டும் நீங்கள் வந்து அணை போட்டு தடுத்துடவே யாராலையுமே முடிஞ்சதில்லை. கேஜிஎஃப்ல அவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு. இப்போ வந்து நேற்று ஒரு புத் புத்தகம் வெளியிட்டோம். நீலம் மாலை மாத இதழில் வெளியான ஒரு தொடர் வந்து நேற்று புத்தகமாக வெளியானுச்சு, தமிழகத்தில் ambedkar இதழ்கள்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான இதழ்களை தொகுத்து அந்த அதன் அதன் மீது ஒரு பார்வையை முன்வைத்த நூல் நேற்று வெளியாச்சு. அந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா அவ்வளோ செய்திகள் இருக்குது. அப்போ இவ்வளோ வேலைகள் வந்து தொடர்ச்சியாக எந்த பிரதிபலனும் பார்க்காமல் நடந்துகிட்டே வருது. அந்த ஒரு தொடர்ச்சியாக அந்த ஒரு வரலாற்றினுடைய தொடர்ச்சியாக தான் நான் வந்து ஜெயபாலன் அவர்களை வந்து நான் தொடர்ச்சியாக கவனிச்சுட்டு வரேன் ஒரு நாலஞ்சு வருஷமாக. அவர் தொடர்ச்சியாக இயங்கிட்டே இருப்பார். அவர் ஏதாவது தொகுப்பார். ஒரு ஒரு மெட்டீரியல் கிடைச்சதுன்னா அதை உடனே அது எந்த அளவில் வந்து அது அதை வந்து ஒரு கோர்வையாக வச்சு அதை எப்படி தொகுக்க முடியுமோ அது மாதிரி தொகுக்கிற பழக்கம் அவருக்கு உண்டு. தொடர்ச்சியாக இயங்கிட்டே இருக்கக்கூடியவர். அதே போல தான் வந்து நம்மளுடைய விஜயகுமாரும் அவரும் நானும் ஒரு நாலு வருஷமாக அவரை நான் பார்த்துட்டு தான் வரேன் நான். ரெண்டாவது வந்து இவங்க கிட்ட போய் நம்ம இணைந்து பணியாற்றுவதற்கு கேட்கிறப்போ இருக்கக்கூடிய மனத்தயக்கம் என்னவா இருக்குன்னா, அவங்க ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பதிப்பு கொண்டு வராங்க, அப்போ நம்ம ஒரு பதிப்பு வச்சுருக்கோம், கேட்டால் கொடுப்பாங்களான்ற ஒரு தயக்கம் வந்து எப்போதுமே இருக்கும். அந்த நூல் தொகுக்கிறவங்களுக்கும் கொண்டு வரவங்களுக்கும் மத்தியில் அந்த ஒரு தயக்கம் இருக்கும். இருந்தாலுமே கூட வெவ்வேறு தருணங்களில் நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ இந்த ஜனநாயகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேசுபொருளாக நம்மளுடைய நாட்டில் சமீப கால அரசியலால் மா உருவாகி இருக்கிறது. ambedkar ஐ, பாபா சாஹேப் ambedkar ஐ ஏற்று அரசியல் ரீதியாக ஏற்றுக்கொண்டு கூட சில விஷயங்களுக்காக அவர் அவரிடத்திலே மாறுபட்டவர்கள் கூட இன்னைக்கு பாபா சாஹேப் ambedkar ஐ முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தை நாம் இன்று வந்து சேர்ந்திருக்கிறோம். நாடு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை போயிட்டு போயிட்டு இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தின் சட்டத்தை நிராகரித்தவர்கள் இன்று அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும் என்ற இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நீண்ட காலமாக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து கிட்டத்தட்ட மத நூல்களை தூக்கி போட்டு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு தங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு ஒரு புத்தகமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலித்துகள் பெரும்பாலும் கொண்டாடுவதை நம்ம பா பார்த்துருக்குறோம். அது வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு பக்தி பக்தி மாதிரி அவங்க அந்த அதில் சொல்லப்பட்டவையோ அதில் சொல்லப்பட்ட சமத்துவத்தை பற்றியோ அது வந்து ஒரு ஒரு குருட்டாம்போக்கில் அவங்க அதை ஏற்றுக்கிட்டவங்க கிடையாது. இந்த நாட்டில் இந்த வரலாற்றில் என்ன இருந்ததோ அதற்கு நேர் எதிராக எழுதப்பட்டது அரசியலமைப்பு சட்டம் என்பது. அது அந்த உண்மை நமக்கு தெரிய வரப்போ இன்னைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும் என்று நாம் ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது மாதிரி அவருடைய நிறைய கோட்பாடுகள், தத்துவங்கள், அவர் இந்த இந்தியாவுக்காக அவர் சொன்ன விஷயங்கள் வந்து மிக தனித்துவமானதாக இருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமானது இந்தியாவை நாம் வந்து உறுதியாக சொல்ல முடியும், இந்திய வரலாற்றில் இந்தியாவில் ஜனநாயகம் என்பது என்ன, இந்திய வரலாற்றில் ஜனநாயகம் எந்த அளவு இருந்தால் இந்த நாடு பாதுகாக்கப்படும் என்று பாபா சாஹேப் ambedkar ஐ போல இதுவரை இந்தியாவில் சொன்னவர்கள் வேறு யாருமே கிடையாது. இன்றைய தேதிக்கும் அவர் ஜனநாயகம் குறித்து நமக்கு விடுத்த எச்சரிக்கை வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய எதிர்காலத்துக்கான ஒரு கையேடாக இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இந்த ஜனநாயகம் பற்றியான ரொம்ப முக்கியமான கட்டுரைகளை தேர்ந்தெடுத்து அவர் தொகுத்து கொண்டு வரலாம்னு சொன்னப்போ நான் உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இது இன்னைக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமும் கூட. அந்த நூல் வந்து இன்னும் மேலும் சில கட்டுரைகளோடு ஒரு விரிவடைந்து கொஞ்சம் அடுத்த பதிப்பில் வந்து இன்னும் பெருசாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நூல். அது நானும் சாரும் பேசியிருக்கிறோம், அது இன்னும் பெட்டராக கொண்டு வர முடியும். அதனால் இந்த தருணத்தில் இந்த நூலை தொகுத்த தொகுப்பாசிரியர்கள் ஜெயபாலன் சாருக்கும் விஜயகுமார் அவர்களுக்கும் இருவருக்கும் நீலம் பதிப்பகம் பகம் நீலம் பதிப்பகம் சார்பாக என்னுடைய நன்றியை எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த நன்றியை சொல்லிக்கொண்டு உங்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.